அனைவருக்கும் வணக்கம். கூல் சுரேஷ் உள்ள வந்த இந்த 3 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 தடவையாவது விசித்ரா விசித்ரா விசித்ரான்னு சொல்லி பேசியிருப்பாரு. அதுலேயும் அர்ச்சனாட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி உன்னைய வச்சு தான் விசித்ரா அம்மா நல்லா வந்து ஸ்கோர் பண்ணிக்கிட்டாங்க, உன்னைய வச்சு தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 97 நாள் வந்து உள்ளே இருந்துட்டாங்க, நீ அவங்களுக்கு நல்லா ஒரு சப்போர்ட் கொடுத்தா உன் சப்போர்ட்டில் அவங்க வந்து அப்படியே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எனக்கு என்ன அப்படின்னா கூல் சுரேஷ் வந்து இந்த ஷோவே பார்க்கல அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. ஏன்னா உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, விசித்ரா அம்மா வந்து வீட்டுக்கு போயிட்டாங்களா, விசித்ரா அம்மா வந்து எலிமினேஷன் ஆகிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு என்ன சொல்கிறாரா, இல்லை நான் பார்க்கவே இல்லையே, பூர்ணிமாவை தான் எலிமினேஷன் ஆச்சு நான் பார்த்தேன், இந்த மாதிரி எலிமினேஷன் ஆனதை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு ஷோவே பார்க்காம ஒரு கமாண்ட் வந்து இவ்வளோ தூரம் ஒரு கமாண்ட் கொடுக்குறாரு பாருங்க. ஏன்னா ஷோ பார்த்தவனுக்கு தெரியும், அர்ச்சனா உள்ளே வந்து ஃபஸ்ட்டு வாரத்தில் அது வந்து அவ்வளோ தூரம் ஒரு இது பண்ணாங்க இல்லையா, டார்கெட் பண்ணாங்க இல்லையா. அப்போ வந்து பிக் பாஸ்ட்டை போய் நான் வந்து வீட்டுக்கு போகிறேன், நான் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு வந்து இது இது வலிக்குது அது வலிக்குது, எனக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிட்டு போல இருக்குதுன்னு சொல்லி வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் இந்த அர்ச்சனாவை அந்த நேரத்தில் ஆதரித்து யாருமே ஆதரிக்கலை, இந்த அம்மா மட்டும் தான் ஆதரித்து அந்த வீட்டில் இருக்க வச்சு தோளுக்கு தோள் கொடுத்து இருக்க வச்சுச்சு ஃபஸ்ட்டு. அப்போ அப்படி சப்போர்ட் பண்ணதே விசித்ரா தான். இப்போ அப்படி சொல்ல போனால் அர்ச்சனா உள்ளே இருக்கிறதுக்கு காரணம், இவ்வளோ தூரம் சர்வே பண்ணதுக்கு காரணமே விசித்ரா அப்படி தான் சொல்லணும். ஆனால் இந்த குழுசேசுக்கு என்னென்னா விசித்ரா மேலே வன்மம், அந்த வன்மத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே மாற்றி சொல்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட ஃபேன்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்களா இந்த மாதிரி குல் சுரேஷே வந்து சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி, என்னடா இது குல் சுரேஷ்லாம் ஒரு மக்கு ஒரு மாக்கி, அவன் சொல்கிறதெல்லாம் எடுத்து வச்சு நீங்கள் போடுறீங்களேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சமாக ஷோ பார்க்குறீங்களா இல்லையா? ஃபஸ்ட்டு வாரத்தில் இவங்களாம் எப்படிமா ஃபயர் விட்டாங்க, அப்படியே விசித்ரா அர்ச்சனா 2 பேர் பார்த்தீங்கன்னா அம்மாளும் மகளும் சொல்லி தான் 2 பேர் ஃபயர் விட்டாங்க. இப்போ அந்த ஆள் வந்து இப்படி சொல்கிறேன், நீங்கள் அதை கேட்டு நீங்களும் ஃபயர் விடுறீங்களேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.